வங்கதேச தலைநகர் டாக்காவில் நடைபெற்ற 2025 மகளிர் கபடி உலகக்கோப்பையின் இறுதிப் போட்டியில் இந்திய கபடி அணி சீன தைபே கபடி அணியை வீழ்த்தி உலகக்கோப்பையை வென்றது. அதன்படி சீனாவுக்கு எதிரான இறுதிப் போட்டியில் இந்தியா 35-28 வரை என்ற கணக்கில் வென்றது. இது இந்தியாவின் தொடர்ச்சியான இரண்டாவது உலக சாம்பியன் பட்டமாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் இந்திய மகளிர் கபடி அணி புது வரலாறு படைத்தது. இந்திய அணி தொடக்கத்திலிருந்தே போட்டியில் ஆதிக்கம் செலுத்தியது. ரெய்டிங் மற்றும் டிஃபெண்டிங் என இரண்டிலும் சிறப்பாக செயல்பட்டு கெத்து காட்டியது. முதல் பாதியில் சற்று முன்னிலை பெற்ற இந்திய அணி இரண்டாவது பாதியில் ஆக்ரோஷமாக விளையாடியது. இதனால் சீன தைப்பே அணியால் மீண்டும் வரமுடியாமல் தவித்தது. 2025 மகளிர் கபடி உலகக் கோப்பையில் மொத்தம் 11 அணிகள் பங்கேற்றன. இதில் வலுவான அணியாக பார்க்கப்பட்ட இந்திய மகளிர் அணி ஒரு போட்டியில் கூட தோல்வியடையாமல் உலகக் கோப்பையை வென்றது. இந்திய கேப்டன் ரிது நேகி மற்றும் துணை கேப்டன் புஷ்பா ராணா தலைமையிலான இந்திய மகளிர் அணி ஆரம்பம் முதலே எதிரணிக்கு சொல்லி சொல்லி பதிலடி கொடுத்தது. உலகக் கோப்பையில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து பிரதமர் மோடி தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.